இன்னைக்கு நம்ம வீட்டு ஈஸி சமையல்ல வெண்டைக்காய் வச்சு ஒரு அவியல் பண்ணி பார்க்கலாமா? அடுப்பில் வச்ச வாணலியில 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் கடுகு தாளிச்சிடுங்க. பொடியா நறுக்குன கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை வதக்கிடுங்க. நீள வாக்குல நறுக்கி வச்சு 1/4 கிலோ வெண்டைக்காய்களை சேர்த்துடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துட்டு மூடி வச்சிருங்க.
தீக்குருவியாய் தீங்கனினை தீ கைகளில் தீஞ்சுவையென தீ பொழுதினில் தீண்டுகிறாய் தந்திரனே.
மிக்சி ஜார்ல கைப்பிடி அளவு தேங்காய், 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகத்தை கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிருக்கும். வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ அரைச்சு வச்ச தேங்காய் விழுதை சேர்த்து கலந்துட்டு கொஞ்சமா புளி தண்ணியும் சேர்த்து 2 நிமிஷம் மூடி வச்சிருங்க. வெண்டைக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணலாமா?
தீக்குருவியாய் தீங்கனினை தீ கைகளில் தீஞ்சுவையென
தீக்குருவிய தீங்கனின தீ கைகளில் தீஞ்சுவையன
தீப்பொழுதினில் தீண்டுகிறாய்.
நந்திதா பூ மந்திர தீ தூண்டுகிறாய், தீயினை தீ நதியினை தேடுகிறாய் நந்திதா.
சூப்பரா இருக்கு.